சாப்பிடுறது அப்படின்னு சொன்னாலே தரையிலே அமர்ந்து கொண்டுதான் சாப்பிட வேண்டும், இதிலே சந்தேகமே இல்லை. நின்று கொண்டே யாரும் தீர்த்தத்தினை சாப்பிடக்கூடாது. வெறும் ஜலத்தை கூட, சுத்தமான தண்ணீரை கூட நின்று கொண்டு அருந்தக்கூடாதுன்றா, உட்கார்ந்துட்டுதான் சாப்பிடணும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாப்பிடும் பொழுது எந்த திசையை நோக்கி சாப்பிட வேண்டும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. எந்த திசையை நோக்கி சாப்பிட வேண்டும் என்று சொல்வதை விட எப்படி சாப்பிட வேண்டும், சாப்பிடும் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திசை அப்படிங்கிற அந்த கேள்விக்கான விடைக்கு நான் இறுதியாக வருகிறேன். முதல்ல பார்த்தா சாப்பிடுறது அப்படின்னு சொன்னாலே தரையிலே அமர்ந்து கொண்டுதான் சாப்பிட வேண்டும், இதிலே சந்தேகமே இல்லை. ஒரு தண்ணீர் அருந்தினால் கூட நின்று கொண்டு தண்ணீரை அருந்தக்கூடாதுன்னு சொல்றார். ஒருத்தர் வந்து ஒரு கெஸ்ட் நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முதலில் உட்காருங்கள் என்று சொல்லி உட்கார வைக்க வேண்டும். உட்கார வைத்து விட்டுத்தான் தீர்த்தம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தண்ணியை கொண்டு வந்து கொடுக்கணும். நின்று கொண்டே யாரும் தீர்த்தத்தினை சாப்பிடக்கூடாது. வெறும் ஜலத்தை கூட, சுத்தமான தண்ணீரை கூட நின்று கொண்டு அருந்தக்கூடாதுன்றா, உட்கார்ந்துட்டுதான் சாப்பிடணும். நின்று கொண்டு தீர்த்தம் சாப்பிடுறதுங்கிறது ஒரு கோவில்ல, ஆலயங்கள்ல ஒரு பெருமா கோயில்ல தீர்த்தம் கொடுக்குறான்னு சொன்னா அங்கேயே அடியில துணியை புடிச்சு வாங்கிட்டு அழகா அந்த தீர்த்தத்தை அப்படி தூக்கி சாப்பிடணும்னு சொல்றார். ஆனா ஒரு பாத்திரத்திலே தீர்த்தத்தினை கொடுக்கும் பொழுது ஒரு டம்ளர்ல வச்சு கொடுக்குறான்னு சொன்னா அதனை தூக்கி சாப்பிட்டால் கூட நின்று கொண்டு சாப்பிடக்கூடாது, உட்கார்ந்து கொண்டுதான் சாப்பிட வேண்டும். அதுவும் எப்படி? தரையிலே அமர்ந்து சாப்பிட வேண்டும்னு சொல்றார். தரையில அமர்ந்து சாப்பிடும்போது கூட கீழே ஆசனம்ங்கிறது இருக்கணும். ஏதோ ஒரு மனையை போட்டுண்டோ அல்லது இந்த பாய் மாதிரி எல்லாம் இருக்குல்ல, பந்தி பாயின்லாம் சொல்லுவா, அந்த பாயை போட்டுண்டு அதுல கீழே உட்கார்ந்துண்டு தான் தரையிலே சம்மணமிட்டு அமர்ந்து கொண்டுதான் உணவருந்த வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்? பெரும்பாலும் டைனிங் டேபிள்ல உட்கார்ந்துண்டு சாப்பிடுறோம். இது முற்றிலும் தவறு. கீழே உட்கார்ந்துண்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. இது போக டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டா கூட என்ன பண்றோம், ஹோட்டல் எல்லாம் போய் சாப்பிடும் பொழுது காலிலே அந்த செருப்பு, அந்த காலணிகளை அணிந்து கொண்டுதானே சாப்பிடுறோம். அந்த பாதரட்சையை போட்டுண்டு சாப்பிடுறோம். அந்த மாதிரி சாப்பிடப்படாதுன்னு சொல்றார். ஏனென்று சொன்னால் அன்னம் என்பது தெய்வத்திற்கு சமானம். அந்த தெய்வத்தை வணங்கும் பொழுது ஒரு நிமிஷம் வணங்கிட்டு தான் அதை சாப்பிடணும்னே சொல்றார். இப்ப என்ன பண்ணணும்? காலில் இருக்கக்கூடிய அந்த காலணிகளை கழற்றி வைத்து விட்டுத்தான் சாப்பிட வேண்டும். வேறு வழியின்றி ஹோட்டல்ல போய் சாப்பிட்றோம்னு சொன்னா கூட காலில் காலணிகளை எல்லாம் அழுத்து வச்சுட்டு அதற்கு அப்புறம்தான் உணவருந்த தொடங்க வேண்டும் சொல்றார். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் உணவருந்ததுல ரூலுங்கிறது இருக்கு. சரி, இந்த நேயர் கேட்டிருக்கிற மாதிரி எந்த திசையை நோக்கி சாப்பிட வேண்டும் சொன்னால் எல்லா திசைகளும் உகந்துதான், ஒரு திசையை தவிர வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சாப்பிடக்கூடாது. ஏன் சார் அப்படி சொல்றீங்க? வடக்கு வந்து குபேரனுடைய திசை தானே அப்படின்னு சொன்னா கூட வடக்கு குபேரனுடைய திசைதான், வடக்கு நோக்கி நின்று கொண்டு வணங்கலாம், ஆனால் உணவருந்த கூடாதுன்னு சொல்றார். எப்பொழுது வடக்கு திசையை நோக்கி இலையை போட்டு சாப்பிடணும்னு சொன்னா சார்த்தத்திலே அப்படின்னு சொல்றார். ஒரு சார்த்தம் என்று வரும் பொழுது இந்த பிராமணால ஆவாகனம் பண்ணும் பொழுது என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, அந்த பித்ருஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பிராமணரை மட்டும்தான் வடக்கு நோக்கி அமர வைத்து உணவளிப்பார்கள். ஆக ஏன் அப்படின்னு சொன்னா பித்ருலோகம் என்பது தெற்கு திசையிலே இருக்கிறது, யமலோகம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்போம், பித்ருலோகம்னு சொல்றோம். அந்த லோகத்திலே இருந்து அவர்கள் வரும் பொழுது அவர்கள் வந்து வடக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு சாப்பிடுவார்கள் என்பதால் வடக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றார். மற்ற திசைகளை நோக்கி அமர்ந்து கொண்டு சாப்பிடலாம், கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு சாப்பிடலாம், மேற்கு நோக்கி அமர்ந்து கொண்டும் சாப்பிடலாம், ஏன் தெற்கு திசையை நோக்கி கூட அமர்ந்து கொண்டு சாப்பிடலாம். ஆனால் வட திசையை நோக்கி அமர்ந்தவாறு உணவருந்த கூடாது. ஒரே ஒருவர் தான், அதுவும் சார்ந்த நாளில், அதுவும் அந்த பித்ரு வர்க்கத்திலே ஆவாகனம் செய்யப்பட்ட பிராமணர் மட்டும்தான் வடதிசையை நோக்கி அமர்ந்து கொண்டு சாப்பிடுவார். இது என்ன சார் விஷயம் அப்படின்னு சொன்னா, நம்ம எப்படியும் வடக்கிலே தலை வைத்து படுக்க கூடாதுன்னு சொல்லியிருப்போம் தெரியுமா? ஏன்னு சொன்னா வடக்கிலே காந்தப்புலம் என்பது அதிகமாக இருக்கும் சொன்னது மாதிரி வடதிசையிலே காந்தப்புலம் அதனுடைய ஈர்ப்பு விசை என்பது அதிகமாக இருக்கும் என்பதால் வடதிசையை நோக்கி அமர்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது. அப்ப அந்த பிராமணருக்கு மட்டும் அந்த தோஷம் வராதா அப்படின்னு சொன்னா அதற்குரிய பிராயச்சித்தங்களையும் அவர் செய்து கொள்ள வேண்டும், இந்த காயத்ரி ஜபம் முதலான ஜபங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கா. ஆக இப்படி மற்ற திசைகளை நோக்கி அமர்ந்து கொண்டு சாப்பிடலாம். நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கா. உணவருந்தும் பொழுது இப்படித்தான் அருந்த வேண்டும், தலை வாழை இலை போட்டு அருந்த வேண்டும், அதுவும் மேலெல்லாம் பார்த்தோம்னா காய்கறி வகைகளை வைத்துக் கொள்ள வேண்டும், கீழே வந்து அன்னம் முதலான மனிதர்களுக்குரிய விஷயங்களை அந்த அன்னம் பாய் பக்ஷணம் இவை எல்லாவற்றையும் கீழ்ப்பகுதியிலே போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறது அன்னம் சாப்பிடுதலில் நிறையவே இருக்கிறது. அது கூட ஒருவர் சாப்பிடாமல் பசியோடு எதிரே அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரை பார்க்க வைத்தும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றார். முதல்ல நம்ம கூட இருக்கிற அத்தனை பேரும் சாப்பிட்டாளா, விருந்தோம்பல் என்பது மிகவும் முக்கியம். இப்ப நாமளே விருந்தினராக போனால் கூட அந்த வீட்டு எஜமானர் நீங்க சாப்பிடலையா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர்கிட்ட கேட்கணும். இல்ல நீங்க முதல்ல சாப்பிடுங்கோ, உங்களுக்கு போட்டுட்டு தான் நான் சாப்பிடணும்னு சொல்லும் பொழுது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன தெரியுமா சொல்லணும், அன்னதாதா சுகீபவா அப்படின்னு சொல்லணும். எவர் ஒருவர் எனக்கு இந்த நேரத்திலே உணவளித்திருக்கிறாரோ அவர்கள் சுகமாக வாழ வேண்டும் என்கின்ற அந்த வாழ்த்தினை சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் வயறு என்பது நிறைந்தாலே மனம் நிறைகிறது. மனதோடு ஒரு மன நிறைவோடு ஒரு வாழ்த்தினை அந்த இடத்திலே அவசியம் சொல்ல வேண்டும். எவர் ஒருவருடைய இல்லத்திலே சென்று சாப்பிட்டாலும் சரி, அல்லது ஒரு ஹோட்டல்லையே போய் நம்ம காசு கொடுத்து சாப்பிட்டா கூட என்ன பண்ணணும்னு சொன்னா என்னதான் காசு கையில இருந்தாலும் அந்த காசு பணத்தை போய் சாப்பிட முடியுமா? ரூபா நோட்டை திங்க முடியுமா? ரூபாயை கொடுத்தாலும் அந்த உணவானது நம்முடைய வயிற்றிற்கு வந்து சேர வேண்டும் அல்லவா? என்ன சொல்லணும்னு சொன்னா அன்னதாதா சுகி பவா அப்படிங்கிற அந்த வார்த்தையை சாப்பிட்டு முடித்தவுடன் அவசியம் சொல்லிவிட வேண்டியது. இப்படி சொல்லும் பொழுது நம்மை சுற்றி இருப்பவர்களும் நன்றாக இருப்பார்கள், நாமும் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.